Santhosh Thangappan.
Sonia Rajendran.
Nelson Xavier. பாமகவுக்கு இது வாழ்வாசாவா தேர்தல் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் பிரிவு, டிடிவி இவங்க எல்லாரையும் விட பத்து நாடாளுமன்ற தொகுதிகளை வாங்கி ஒண்ணுல கூட அவங்க ஜெயிக்கலைங்கிறது வந்து மாரலி அந்த கட்சி பெரிய லெவலில் அடி வாங்கியிருக்கு. தருமபுரியில சௌமியா அன்புமணியினுடைய தோல்வியே வந்து தமிழ்நாடு நம்மளை கைவிட்டுருச்சோ அப்படிங்கிற, குறிப்பா வட தமிழகமே நம்மளை கைவிட்டுருச்சோங்கிற ஒரு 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 கேள்வி அந்த இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. நாம ஒரு வெற்றிகரமான கூட்டணியை அமைக்க தவறிடுறோம், அமைக்கிற கூட்டணியை வெற்றிகரமா இணைஞ்சு செயல்பட தவறிடுறோம், அமைக்கிற கூட்டணியை மக்கள் மத்தியில கொண்டு போய் நம்பகத்தன்மையோட சேர்க்க தவறிடுறோம். நம்ம நம்முடைய தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் உத்திகள் இது எதுவுமே மக்கள் கிட்ட ஈடுபடுறது இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபீலிங் பாமக தொண்டர்கள் மத்தியில இருக்கு.
சட்டமன்றத்துல ஒரு குற்றவாளியோட படம் இருக்கக்கூடாது அப்படின்னு கிளைம் பண்ண ராமதாஸ் இன்னைக்கு அதே ஒரு மேடையில பேசுறாரு அப்படின்றது கொஞ்சம் நகைமோரணா இருக்கிறதும் பார்க்க முடியுது.
எனக்கு என்னன்னா, அவங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. நீங்க திமுக அதிமுக விமர்சிக்கிறீங்க, திமுக அதிமுக அல்லாத ஒரு கூட்டணின்னு சொல்றீங்க, இன்னொரு தேர்தலில் திரும்பவும் இந்த ரெண்டு கட்சிகளோட ஒரு கூட்டணியில நம்ம சேர்றோம். இப்ப நம்மளே என்ன பேசுறோம்னா,
நாம் தமிழர் எயிட் பர்சன்டேஜ் ஓட் வாங்கி ரெக்கக்னைஸ்ட் பார்ட்டியாவும் மாறிட்டாங்க. இந்த இந்த ஒரு மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய கொள்கையிலயுமே ஒரு மாற்றம் வருதா? ஏன்னா இப்போ அவங்க களமிறக்கக்கூடிய அபிநயா வந்து ஒரு அங்க இருக்கக்கூடிய மேஜரா இருக்கக்கூடிய பர்டிகுலர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு
வன்னியர்
வன்னியர் சமுதாயம்,
வன்னியர் சமுதாயத்தை
வன்னியர்
வன்னியர் சமுதாயம் சொல்லுங்க.
சேர்ந்த
இல்ல இல்ல ரொம்ப யோசிக்கிறாங்க. ஒரு ஜாதி பேரை சொல்லு, யானே ஏன் வேஷம் அதான் இல்ல சொல்லு.
அதெல்லாம் சொல்லுங்க.
ஏன்னா அந்த கட்சியோட பிரச்சார கூட்டத்திலேயே அந்த வேட்பாளரே நான் வன்னியர் தான் சொல்லும் போது நீங்க ஏன் இவ்வளவு ஃபீல் பண்றீங்க?
ஓகே, தொடர்ச்சியா வந்து நாங்க வந்து த தமிழ் பிள்ளைங்கள் எங்களை நம்பி ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு மாற்றம், திராவிடத்துக்கான மாற்றம் சொன்னாரு. இதுல ரெண்டு அடிபட்டு போகுது. திராவிடத்துக்கான மாற்றம்ன்றப்ப அதிமுக நீங்க போய் ஒரு ஆதரவு கேட்கறது அங்க ஃபர்ஸ்ட் அடி வாங்குது.
இல்ல அப்படி கேட்கறது மூலமா அதிமுக திராவிட கட்சி இல்லைன்னு அவங்க நம்புறாங்களா?
நம்
ஆதி அரசியலை திராவிட கட்சிகள் முன்னெடுக்குதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்த தொகுதியில் இருக்கிற பெரும்பான்மையான வன்னியர்களை ஒருத்தரை நிறுத்தி இருக்கிறதும், திராவிட கட்சிகளில் ஒன்றான அதிமுக கிட்ட போய் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்கறதும், அவங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்துல போய் நேரடியாக கலந்துக்கிறதும் இந்த தேர்தலில் நாம் தமிழருடைய கட்சி கூட்டணி தொடர்பான அணுகுமுறையில ஒரு மாற்றம் தெரியுது. நம்ம அதை கண் கூட பார்க்க முடியுது. ஒருவேளை அதிமுகவோட வாக்குகள் பாமகவுக்கு போனா கூட அது நமக்கு ஏதோ ஒரு கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கு.
கூட அது பிரச்சனை இல்லை. ஆ ஆமா,
ஆனா அதிமுக நாம் தமிழரோடு கூட்டணி வைக்க விரும்பினாலும் கூட இந்த இடைத்தேர்தலில் அதிமுகவோட வாக்குகள் நாம் தமிழருக்கு போறதுங்கிறது ஒரு அபாயகரமான ஒன்று. உண்மையிலேயே பழனிசாமி தன்னுடைய பதினோரு தோல்வி பழனிசாமிங்கிற பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ரெட்டை இலையும் அதிமுகவையும் விக்கிரவாண்டியில அடமானம் வச்சிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த தேர்தல் புறக்கணிப்புங்கிறது வந்து கிட்டத்தட்ட அதிமுகவோட சூசைடுக்கு சமம்.
மக்களவைத் தேர்தல் முடிஞ்சிருச்சு. அடுத்து தமிழ்நாட்டுக்கு ஒரு ஹாட் டாப்பிக்காக இருக்கக்கூடியது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். மக்களவைத் தேர்தலில் ஒரு நான்கு முனை போட்டியை நம்ம எல்லாரும் பார்த்துருந்தோம். இதில் அன்ஃபார்ச்சுனேட்லி அதிமுக போட்டியிடாதனால ஒரு மூன்று மூன்று முனை போட்டியாக இது மாறி இருக்கு. ஸோ இந்த நிலவரம் எப்படி இருக்குது? முதல் இரண்டு இடங்கள், அந்த ரெண்டாம் நம்பர் அப்படின்றது தொடர்ச்சியாக இம்பார்ட்டண்ட்டாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இதில் மெயினாக அந்த இரண்டாம் இடம் பற்றியும் அதை பற்றி தான் மெயினாக பேச போகிறோம். ஸோ ஃபஸ்ட் இந்த ஆரம்பிச்சிடலாம்.
ஆஹ் இந்த இடை இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சிக்கு சாதகமா தான் இருக்கும் அப்படிங்கிறது எல்லா இடைத்தேர்தல்கள்ல பார்க்கும்போதே நமக்கு தெரியும். பட் ஆனாலும் இப்போ திமுக வந்து விக்கிரவாண்டியில ஆறு அமைச்சர்களை அவங்க க களத்துல இறக்கியிருக்காங்க. ஸோ இவ்வளோ டெஸ்பரேட்டா இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஒரே காரணம் தான், உங்களுக்கு தெரியாதா?
ஏன்னா அதுதான் இப்போ, ஏன்னா வெற்றின்றதை தாண்டி எவ்வளோ பெரிய வெற்றி அப்படின்றத அவங்க ஒவ்வொரு முறையும் ரெஜிஸ்டர் பண்ண க இது பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம ஈரோட்லேயுமே பார்த்துருந்தோம், ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றத தாண்டி எவ்வளோ வித்தியாசத்தில் அது வந்து, ஏன்னா இது வெற்றி மட்டும் கிடையாது, எங்களுக்கு எதிரான ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட இல்லை அப்படின்னு காட்டுறதுக்கு இந்த நம்பர் அவங்களுக்கு பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணும்னு நான் நம்புறாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு டிஸ்பிரேஷன் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க திமுகவுக்கு எதிராக ஏதாவது ஒரு சின்ன பாயிண்ட் கிடைச்சா அதை ஊதி பெரிதாக்கி அது ஒரு நரேஷனா செட் பண்ண முடியும். ஒரு நாற்பதுக்கு நாற்பது ஒரு ஆளுங்கட்சி மக்களவைத் தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிறது வரலாற்றுல இதுதான் முதல் முறை. ஆனா அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்கோ அந்த வெற்றிக்கான அடையாளமா முதலமைச்சரை முன்னிறுத்துறதுக்கான வாய்ப்பு கூட இல்லாம கள்ளக்குறிச்சி ஆஹ் விஷச்சாராய சம்பவங்கள் பெரிய லெவல்ல வந்துருச்சு. இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றாலும் கூட மார்ஜின் ரொம்ப குறைவா இருந்தா, நாங்க ஏற்கனவே சொன்னோமே இந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலை இருக்குன்னு, அடுத்த ரெண்டு ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தமிழ்நாட்டில் பேசப்பட போகிற தேர்தலாக வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருக்கும். ஸோ நீங்க இந்த தேர்தலில் ரொம்ப அதை கண்டுக்காம விட்டோம்னா ஆளுங்கட்சிக்கு அது பெரிய சவாலா போய் முடியும். வெற்றிங்கிறத தாண்டி எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி, நீங்க ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலையோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அங்க பதிவான வாக்குகள் வித்தியாசத்தை விட ரெண்டாயிரத்தி இப்ப நடக்க போற இடைத்தேர்தலில் பெரிய வெற்றியை பெற்றாக வேண்டிய கட்டாயத்திலையுமே திமுக இருக்கு. ஏன்னா எங்கேயாவது ஒரு நூல் விட்டாங்கன்னா பாத்தீங்களா நாங்க அப்பவே சொன்னோமே அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய எதிர்கட்சிகள் கூட்டணியே தயாரா இருக்குங்கிறனால திமுக இந்த ஆறு அமைச்சர்களை அனுப்பியிருப்பாங்க. மற்றபடி விக்கிரவாண்டி தொகுதி இயல்புலேயே திமுகவுக்கு சாதகமான தொகுதி தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் நம்ம மக்களவைத் தேர்தலேருந்து தொடர்ச்சி அதை பேசிகிட்டு இருக்கோம். இங்கே நம்பர் ஒன்று அப்படின்றது சிக்கல் இல்லை, நம்பர் இரண்டு அப்படின்றதான் ரொம்ப முக்கியமாக பேசப்பட வேண்டியதாக இருக்குது. அதே தான் இப்போ விக்கிரவாண்டியிலையும் வந்து நிற்கிது. ஒன்றுன்றது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சோம், திமுக வெற்றி பெற்றுவாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா தான். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு என்ன போட்டி இருக்குது அப்படின்றது,
ரெண்டாவது இடத்துல பாமக, நாம் தமிழர் இவங்க ரெண்டு பேருக்குமே இட போட்டி இருக்கு. ரெண்டு பேர்ல யாருக்கு ரெண்டாவது இடம் வரப்போகுது அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு பேருக்கும் ரெண்டாவது இடம் வரணும் அப்படின்னா அது அதிமுகவுடைய வாக்குகள் யாருக்கு போக போகுது அப்படிங்கிறது. அதையும் தாண்டி பாமக இந்த தேர்தல்ல முக்கியமா நிக்கிறதுக்கு காரணம் அவங்க வட தமிழ்நாட்டுல ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க அப்படிங்கறத காட்டுறதுக்கான ஒரு நிர்பந்தமும் பாமகவுக்கு இருக்கு. ஸோ அவங்க வந்து அவங்க எடுக்க வேண்டிய வாக்குகள் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை எடுத்தாதான் அவங்க அந்த ஸ்டாண்டை வந்து ப்ரூவ் பண்ண கா முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. ஏன்னா இந்த பாமகவுக்கு ஐம்பதாயிரம் வாக்குகள் வரும் பட்சத்துல அவங்க ரெண்டாவது இடத்துல இருக்கிறது இந்த ஒரு தேர்தலில் மட்டும் பாசிட்டிவ் பாயிண்டா இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இது இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்கு.
எனக்கு இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றத்தோட நம்பர்ஸை பார்த்தோம்னா இதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தேசிய ஜனநாயக கூட்டணியா இருந்தாங்க, பாமக, பாஜக, அதிமுக, தேமுதிக எல்லாரும் இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கி இரண்டாம் இடம், முதலிடம் தொண்ணூத்தி தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக ரெண்டாம் இடம் எண்பத்தி நாலு, முதலிடத்துல இருந்த திமுக தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள், ஒரு ஒன்பது வாக்கு ஒன்பதாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம்.
யாரு? அதிமுக.
பட் ஆனால் இப்போ பாமகவுக்கு அந்த பெரிய கூட்டணி கிடையாது, பாமகவும் பாஜக மட்டும்தான் இருக்காங்க, அதிமுக புறக்கணிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பாமக இரண்டாம் இடம் வர்றதுன்றதை தாண்டி ஒரு நல்ல வாக்குகளை வெற பெற்றாகணும் அப்படின்ற ஒரு டெஸ்பிரேஷன் இருக்கு. அந்த டெஸ்பிரேஷனோட வெளிப்பாடு தான் அதிமுகவோட வாக்குகளை கேட்கறதா இருக்கட்டும், அந்த ஜெயலலிதாவோட படத்தை வந்து அவங்களோட மேடைகளை பயன்படுத்துறதா இருக்கட்டும். எனக்கு இது இதுக்குள்ள இந்த இந்த டைனமிக்ஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு தேர்தலில் நிற்காத ஒரு கட்சியை இல்லை நீங்க தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்க, அதாவது திராவிடத்துக்கு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட ஒரு தலைவர் படத்தை பயன்படுத்துறதும் அந்த வாக்குகளை கேட்கறதையுமே எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு புரியல. அது
இல்ல, அதிமுகவை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். ரெண்டாவது அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிட்டாங்க. பாமகவுக்கு இந்த தேர்தலில் ரெண்டாவது இடம் ஏன் முக்கியம் அப்படின்னா, பாமகவுக்கு இது வாழ்வாசாவா தேர்தல் தான். நீங்க தொடர்ச்சியா கூட்டணி வைக்காத நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை பாஜ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் பிரிவு, டிடிவி இவங்க எல்லாரையும் விட பத்து நாடாளுமன்ற தொகுதிகளை வாங்கி ஒன்னுல கூட அவங்க ஜெயிக்கலைங்கிறது வந்து மாரலியே அந்த கட்சி பெரிய லெவலில் அடி வாங்கியிருக்கு. அதுவும் தருமபுரியில சௌமியா அன்புமணியினுடைய தோல்வியே வந்து தமிழ்நாடு நம்மளை கைவிட்டுருச்சோ அப்படிங்கிற, குறிப்பா வட தமிழகமே நம்மளை கைவிட்டுருச்சோங்கிற ஒரு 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 கேள்வி அந்த இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களவை தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் பாமக ஏதாவது ஒரு ஃபோர்ஸா நிற்கணும். அவங்க கிளைம் பண்ற மாதிரி அவங்க தனியா நிற்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை திமுக அதிமுக யாரோட கூட்டணி வைக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு கார்டு வேணும். அந்த கார்டு என்னவா இருக்க முடியும்னா, அவர் ரொம்ப எளிதா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான். அதுவும் அதிமுக புறக்கணிச்ச பிறகு நீங்க வெற்றி பெ- இன்னும் என்ன சொல்ல போனா நம்ம தான் ரெண்டாம் இடம்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம் அவங்க வெற்றிக்கு தான்.
பொதுவா அவ பொதுவா ஆளுங்கட்சி இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருவாங்கிற புள்ளியிலிருந்து நம்ம அதை அணுகிட்டு இருக்கோம். பாமக ஒருவேளை இந்த தேர்தலில் வெற்றி பெற்றாங்கன்னா அந்த கால் பெரிய கால்ல ஒரு இடைத்தேர்தலில் பாமக ஜெயிச்சிருச்சு அப்படின்னா சரி, ஜெயிக்க தான் முடியல, ஜெயிக்க முடியலனாலும் ஆளுங்கட்சியை எவ்வளவு துரத்தி நெருக்கி ரெண்டாம் இடத்துக்கு வர முடியும் அப்படிங்கிறத அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நீங்க சொன்ன நம்பர் படி அதிமுக பாஜக பாமக கூட்டணி எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கி இருக்கும் போது இந்த தேர்தலில் அவங்க ஒரு ரெண்டாம் இடம் வந்து ஐம்பதாயிரம் வாக்குகள் கிட்ட நெருங்கிட்டாங்கன்னாவே வட தமிழகத்துல பாமக இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, நாங்க எங்க வாக்கு வங்கியை தக்க வச்சிருக்கோம் அப்படின்னு.
அதுலதான் ஒரு டவுட் என்னன்னா, அந்த ஐம்பதாயிரம் வாக்குகள்ன்றது வெறும் பாமக அவங்களுக்கான வாக்குகளா மட்டும் இருந்துருமா, இல்ல அதிமுகல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குமா?
ஆ
ஏன்னா இப்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க, தொடர்ச்சியா கேட்டுட்டு இருக்காங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஸோ அப்படி அந்த டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னா அது என்ன மாதிரியான அடுத்த கட்ட நகர்வுல கொண்டு போகும்னு நினைக்கிறீங்க? இப்போ அதி
இதுல என்னன்னா, ஒருவேளை எனக்கு கேட்டா வட தமிழகத்தில் நடக்கிற ஒரு தேர்தலை ஏன் எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சாருன்னு எனக்கு தெரியல.
பெரிய கேள்வி.
அதிமுகவோட வாக்குகள் பாமகவுக்கு போகுமா அப்படிங்கிற கேள்வியில பாமகவோட வாக்குகள் ஏற்கனவே அதிமுகவுக்கு போயிட்டு இருக்கு, பாமகவோட வாக்குகள் ஏற்கனவே பாஜகவுக்கு போயிட்டு இருக்கு, பாமகவோட வாக்குகள் பாமகவுக்கு தான் வர்றது இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு கடந்த ரெண்டு மூன்று தேர்தல்களாகவே பாமகவினர் மத்தியிலே தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நாம ஒரு வெற்றிகரமான கூட்டணியை அமைக்க தவறிடுறோம், அமைக்கிற கூட்டணியை வெற்றிகரமா இணைஞ்சு செயல்பட தவறிடுறோம், அமைக்கிற கூட்டணியை மக்கள் மத்தியில கொண்டு போய் நம்பகத்தன்மையோட சேர்க்க தவறிடுறோம். நம்ம நம்முடைய தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் உத்திகள் இது எதுவுமே மக்கள்கிட்ட ஈடுபடுறது இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபீலிங் பாமக தொண்டர்கள் மத்தியில இருக்கு. ஏற்கனவே பாமகவோட வாக்குகள் அதிமுகவுக்கு போயிட்டு இருக்குங்கும் போது இந்த முறை அதிமுகவோட வாக்குகளை பாமக கேட்கறதுங்கிறது இதுக்கு ஒரு இது ரொம்ப பெரிய அரசியல் கால்குலேஷன்லாம் தேவையில்லை. தமிழ்நாட்டில் திமுக பொது எதிரி, அவங்கள தோக்கடிக்கணும்.
ஆமா,
நீங்க போட்டி போடலை, நீங்க போட்டி போடலைங்கிறனால உங்க எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா இப்ப பாஜக கூட்டணியில இருக்காங்க. அதிமுக பாமகவை ஆதரிக்க தயங்குறதுக்கு இன்னொரு காரணமே பாமக தனியா நின்னா கூட பரவாயில்ல, அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் நிற்கிறாங்க, அதனால அதிமுக தயங்குது.
அவங்க பாஜக கூட்டணி
அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்க கண்டெஸ்ட் பண்ணாம இருக்கலாம், அவங்க தொண்டர்களை வந்து நீங்க யாருக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதான் நீங்க ஓட்டே போடாதீங்கன்னு சொல்ல முடியாது, யாருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்ல முடியாது.
ஆன்டி டெமோக்ரஸி
அதனால தாராளமா ஜெயலலிதா படத்தை முன் வச்சு எங்க அதிமுகவோட வாக்குகளை அவங்க கோரலாம். ஆனா அதுல இருக்க ஒரு சிக்கல் என்னன்னா, ஒருவேளை நம்ம சொல்ற மாதிரி பாமக ஐம்பதாயிரம் வாக்குகளை வாங்கிட்டாங்கன்னு வைங்க, வாங்கின பிறகு அதெல்லாம் அதிமுக ஓட்டுன்னு அதிமுக கிளைம் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
கிளைம் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அந்த படம் விஷயத்துல இந்த ஒரு விஷயம் சேர்க்க எனக்கு யோசனை வந்தது. சட்டமன்றத்துல ஒரு குற்றவாளியோட படம் இருக்கக்கூடாது அப்படின்னு கிளைம் பண்ண ராமதாஸ் இன்னைக்கு அதே ஒரு மேடையில பேசுறாரு அப்படின்றது கொஞ்சம் நகைமுரணா இருக்கிறதும் பார்க்க முடியுது.
எனக்கு என்னன்னா அவங்க ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. நீங்க திமுக அதிமுக விமர்சிக்கிறீங்க, திமுக அதிமுக அல்லாத ஒரு கூட்டணின்னு சொல்றீங்க, இன்னொரு தேர்தலில் திரும்பவும் இந்த ரெண்டு கட்சிகளோட ஒரு கூட்டணியில நம்ம சேர்றோம். இப்ப நம்மளே என்ன பேசுறோம்னா, ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா பாமக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தவிர்க்க முடியாத ஃபேக்டரா மாறிடுவாங்க, அவங்கள தங்கள் கூட்டணியில தக்க வச்சுக்கணும்னு பாஜக நினைக்கும், தங்கள் கூட்டணியில இருக்கணும்னு அதிமுகவும் நினைக்குங்கிற அடிப்படையில பாமக வாங்க போற இந்த அதிகபட்சமான வாக்குகள் அவங்க ஐம்பதாயிரத்துக்கு மேல ஐம்பதாயிரத்துக்கு மேல வாங்குற ஒவ்வொரு ஓட்டுமே அவங்களோட டிமாண்டை வட தமிழ்நாட்டுல கூட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அவங்க ரொம்ப காலங்காலமா அவங்க ஒன்று டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்களே, வட தமிழகத்துல நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம்னு, அதை ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு இடமா தான் வந்து அமைஞ்சிருக்கு. இதை விட தாண்டி அந்த அதிமுக வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது தலைமையை தாண்டி தொண்டர்கள் ஓரளவுக்கு அது அந்த ஒன்றிணைஞ்சு தான் இருக்காங்களா அப்படின்ற ஒரு புள்ளிக்கும் அது நகர்ந்துரும் அப்படின்றது
எஸ், ஏன் கேள்வி, ஒருவேளை பாமக இந்த ஐம்பதாயிரம் வாக்குகள் வாங்கலைன்னா
வாக்கு. அதுதான் பெரிய கேள்வி. அப்போ நம்ம இந்த இந்த கேள்விக்கு என்ன பதில் முதல் சொன்னதுதான், இவ்வளவு நாள் இவங்க கிளைம் பண்ணிட்டு இருக்கிறது இல்லைன்னு ஆயிரப்போகுது, அவ்வளவுதான். ஏன்னா இவ்வளவு நாளாக நாங்கள் ஒரு பத்து மாவட்டத்தில் ஒரு பெரிய எழுபது எண்பது தொகுதிகளை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இருக்கோம், வன்னியர்கள் வாக்கு எங்களுக்கு முழுமையாக வந்து சேருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே. ஸோ அது இல்லைன்றது கடைசியா முடிவாகக்கூடிய இடமா இது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
ஒருவேளை ரெண்டாம் இடம் பாமக வந்துமே கணிசமான வாக்குகளை வாங்க தவறிட்டாங்கன்னா அதிமுக வாக்குகள் பாமகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகலைன்னு அர்த்தம் ஆயிடும். அதிமுக டிரான்ஸ் பாமகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகலைன்னா பாமக தனது பேர வலிமையை இழக்கிறதுக்கான அபாயம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்கள் தலைமையில கூட்டணி, நாங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர், இந்த எல்லா முழக்கங்களையும் பாமக கைவிடுறதுக்கான அபாயமும் இருக்கு.
ஓகே, இதை தாண்டி இன்னொரு கேண்டிடேட்டும் இருக்காங்க முக்கியமா,
ஆஹ் நாம் தமிழர்ல ஆஹ் தருமபுரி கேண்டிடேட் அபிநயாவை தான் இங்க திரும்பவும் களமிறக்கியிருக்காங்க. நாம் தமிழர் லாஸ்ட் டைம்ல வந்து எட்டாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இந்த முறை அவங்களுக்கு ஆஹ் அதிமுக வாக்குகள் போகுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதையும் தாண்டி இப்போ நாம் தமிழர் எயிட் பர்சன்டேஜ் ஓட் வாங்கி ரெக்கக்னைஸ் பார்ட்டியாவும் மாறிட்டாங்க. இந்த இந்த ஒரு மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய கொள்கையிலையுமே ஒரு மாற்றம் வருதா? ஏன்னா ஆஹ் இப்போ அவங்க களமிறக்கக்கூடிய ஆஹ் அபிநயா வந்து ஒ- ஒரு ச ப- அங்க இருக்கக்கூடிய மேஜரா இருக்கக்கூடிய பர்டிகுலர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு க-
வன்னியர்
வன்னியர் சமுதாயம்.
வன்னியர் சமுதாயத்தை
வன்னியர்
வன்னியர் சமுதாயம் சொல்லுங்க.
சேர்ந்த
இல்ல இல்ல ரொம்ப யோசிக்கிறாங்க. ஒரு ஜாதி பேரை சொல்லு, யானே ஏன் வேஷம், அதான் இல்ல சொல்லு.
அதெல்லாம் சொல்லுங்க.
ஏன்னா அந்த கட்சியோட பிரச்சார கூட்டத்திலேயே அந்த வேட்பாளரே நான் வன்னியர் தான் சொல்லும் போது நீங்க ஏன் இவ்வளவு ஃபீல் பண்றீங்க?
ஓகே, ஸோ வன்னியரை நிறுத்துறாங்க.
சோ வன்னியரை தான் நிறுத்துறாங்க. சோ அவங்க இதுக்கு முன்னாடி அஹ், அவங்களுடைய கொள்கைகள் எல்லாமே தனித்து போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து அவங்க தமிழ் தேசியம் பேசிட்டு இருந்ததுல இருந்து இப்போ அவங்க வந்து அஹ், அந்த எயிட் பர்சன்டேஜ் வந்து ஓட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட்டணி சார்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்களா? ஏன்னா அதிமுக கிட்ட நேரடியாவே வந்து அவங்க ஆதரவு கேட்கறாங்க. இதுக்கு முன்னாடி நான் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் நான் அதிமுகவுக்காக பிரச்சாரம் பண்றேன்னு சொல்லி அஹ், Seeman சொல்லியிருந்தாரு. சோ அப்படி இருக்கும்போது அவங்களோட கொள்கையிலேயே வந்து ஒரு வேறுபாடு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இது நல்ல கேள்விதான் ஆக்சுவலா. இல்ல
ஆமா, ஏன்னா தொடர்ச்சியா வந்து நாங்கள் வந்து த தமிழ் பிள்ளைங்கள் எங்களை நம்பி ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு மாற்றம், திராவிடத்துக்கான மாற்றம் இதுல ரெண்டு அடிபட்டு போகுது. திராவிடத்துக்கான மாற்றம்ன்றப்ப அதிமுக நீங்க போய் ஒரு ஆதரவு கேட்கறது அங்க ஃபர்ஸ்ட் அடி வாங்குது.
இல்ல அப்படி கேட்கறதன் மூலமா அதிமுக திராவிட கட்சி இல்லைன்னு அவங்க நம்புறாங்களா அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
நம்புறாங்களான்றது Seeman உக்கு தான் தெரியும், அது எடப்பாடி பழனிசாமி கேட்கணும். அதை தாண்டி இந்த வன்னியர்ன்ற ஆளை நிறுத்தினதும் இன்னொரு பெரிய சிக்கலா. அவங்க வந்து தமிழ் குடிமக்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தை எடுத்துட்டு வருவாங்க, தமிழ் குடிதான்.
வன்னியர் தமிழ் குடி தான் இல்லையா? ஆ.
ஸோ ஆனா இந்த இடத்துல இவர் டாமினண்டா இருக்கிறது, இதை தான் திராவிட அரசியல் தன்னால பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அவருக்கு கிளைம் பண்றாரு. நீங்க ஜாதி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் பெரும்பான்மை ஜாதியை வேட்பாளராக நிறுத்துறீங்கன்ற குற்றச்சாட்டை வச்சுட்டு திருப்பியும் அந்த இடத்துக்கு Seeman வந்து சேர்ந்துட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி.
ஒரு தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கிற எந்த சாதியோ அந்த சாதியிலிருந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தி சாதி அரசியலை திராவிட கட்சிகள் முன்னெடுக்குதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் ஒரு இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்த தொகுதியில் இருக்கிற பெரும்பான்மையான வன்னியர்களை ஒருத்தரை நிறுத்தி இருக்கிறதும், திராவிட கட்சிகளில் ஒன்றான அதிமுக கிட்ட போய் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கன்னு கேட்கறதும், அவங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தில் போய் நேரடியாக கலந்துக்கிறதும் இந்த தேர்தலில் நாம் தமிழருடைய கட்சி கூட்டணி தொடர்பான அணுகுமுறையில் ஒரு மாற்றம் தெரியுது. நம்ம அதை கண் கூட பார்க்க முடியுது. ஆஹ் இந்த மாற்றத்தை மக்கள் ஏத்துக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு. மக்கள்னா நாம் தமிழருக்கு வாக்களிச்சுட்டு இருக்கிற வாக்காளர்கள் ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இருக்காங்களா வாக்காளர்? மொத்த வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் இருக்கு.
இங்கே ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வாக்குகள் வாக்கு.
ஒன்று எழுபதுல வந்து பத்து சதவீத ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரம் கிட்டத்தட்ட பதிவானதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த எட்டாயிரம்ங்கிறது வந்து நியர்லி அந்த எயிட் பர்சன்டேஜுக்கு வந்துடும்.
பதினேழாயிரம் வாக்கு
ரெண்டாம் இடத்துக்கு பாமக போட்டியிட்ட மாதிரி நாம் தமிழருக்கும் போட்டியிடுறதுக்கான உரிமை இருக்கு. ஏன்னா பாமக அதிமுகவுக்கு இடையில கடந்த சில மாதங்களா நடந்த கான்வர்சேஷனை பார்க்கும்போது, அதிமுக நாம் தமிழர் இடையே கடந்த சில மாதங்களா நடக்கிற கான்வர்சேஷனை பார்க்கும்போது அதிமுகவும் நாம் தமிழரும் கொஞ்சம் அப்படி கை கொடுத்து ஒரு கட்டி பிடிச்சு ஒரு இணக்கமா இருக்காங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஆனா இது ஓட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகுமா அப்படிங்கிற கேள்விதான்.
அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆனா அது எவ்வளவு பெரிய சிக்கல்னு நமக்கு தெரியாது. இப்போ ஒரு எட்டாயிரம் வாக்கள் வாங்கியிருக்காங்க இந்த தேர்தலில். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் வாக்கள் வாங்குறாங்கன்னா அந்த பதினேழு பதினெட்டு எங்க இருந்து வந்திருக்கும்? அதிமுக வாக்கள் தான்.
அதிமுக தான் கண்டிப்பா வந்திருக்கும்.
அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி தானே இப்போ.
ஆமா,
அதுதான் இப்போ. ஏன்னா அவங்க ஸ்ட்ராங் ஜோனா இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு இடமாவும் வட தமிழகம் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது தங்களோட வாக்காளர்கள் சீமானை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லை இன்னொரு ஆல்டர்னேட்டை தூக்கி போறாங்க அப்படின்றதே வந்து அவங்களுக்கான வீழ்ச்சிக்கான அறிகுறி தானே
ஆஹ் எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்காத டேர்னா இருக்கும் இது. ஒருவேளை அதிமுகவோட வாக்குகள் பாமகவுக்கு போனா கூட அது நமக்கு ஏதாவது ஒரு கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கு.
கூட. அது பிரச்சனை இல்லை. ஆ ஆமா
ஆனா அதிமுக நாம் தமிழரோட கூட்டணி வைக்க விரும்பினாலும் கூட இந்த இடைத்தேர்தலில் அதிமுகவோட வாக்குகள் நாம் தமிழருக்கு போறதுங்கிறது ஒரு அபாயகரமான ஒன்று.
கண்டிப்பா
ஆஹ் புது எனக்கு என்னன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பிரச்சாரம் பண்ணும்போது எங்களை போன வாட்டி எட்டாயிரம் பேர் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, எங்களை நம்பி இந்த முறை ஓட்டு போடுங்கன்னு கேட்கறதுக்கு மக்கள்கிட்ட கேட்கறதுக்கு பதிலா முதல் முறையா நாம் தமிழர் கட்சிகிட்ட போய் கேட்கறாங்க, எங்க கட்சிக்கு உங்க கட்சியில இருக்க ஆட்களை எங்களுக்கு ஓட்டு போட சொல்லுங்களேன் அப்படின்னு.
அதி கண்டிப்பா
இந்த அணுகுமுறை வந்து அப்படி வெற்றியை நோக்கி போறதுக்காக சமரசம் செஞ்சுக்கிற மாதிரி இருந்தா விக்கிரவாண்டியில சீமானே களமிறங்கி இருந்திருக்கலாம்.
இந்த இந்த சமரசத்தை அவர் எப்பயோ பண்ணிருக்கலாமே.
எஸ்,
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருந்துச்சு, அது கடைசியில இந்த இடத்துக்கு வந்து அந்த சமரசம் தேவையா அப்படின்றது.
தேவையா அப்படின்னு இல்ல. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஏன் இவ்வளவு முக்கியமா நினைக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அதுவே கொஞ்சம் ஒருவேளை இருபத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை நாம் தமிழர் ஒருவேளை வாங்கினாங்கன்னா அதிமுகவோட வாக்குகள் தான் நாம் தமிழருக்கு போயிருக்கு. அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை கண்டிப்பா உருவாக்கும்.
கண்டிப்பா. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான கட்சியை பத்தி பேசணும், அதிமுக.
அதிமுக அதிமுக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்கனவே அவங்களுடைய சவுத்ல இருக்கக்கூடிய வாக்குகளை வந்து அவங்க டிடிவி தனியா இருந்த என்டிஏ கூட்டணிக்கு போனதுனாலையும் ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணிக்கு போனதுனாலையும் அவங்களுடைய வாக்குகள் அங்க போய் அதிமுக சவுத்ல இப்போ வீக்கா இருக்காங்கன்றத
வீக்கில் இல்லை, நம்ம அதிமுக இல்ல, மொத்தமா கரைச்சிட்டாங்க.
ஆஹ் ஏன்னா அவங்க நாம் தமிழருக்கு போயிட்டு இருக்கு,
ஆமா
எஸ்,
பாஜகவுக்கு போயிட்டு இருக்கு வாக்குகள் இருக்கு.
பாஜகவுக்கு போயிட்டு இருக்கு. சோ அது இப்போ வட தமிழ்நாட்டுல அவங்க விக்கிரவாண்டி தேர்தலில் நிக்கவே இல்லை அப்படின்னும் போது அவங்களுடைய ஓட்டு நாம் தமிழருக்கோ பாமகவுக்கோ போச்சுன்னா அதிமுக வட தமிழ்நாட்டிலயும் இன்னும் காணாம போக போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புதுல.
அந்த இடத்துல ஒரு மிஸ் பண்ணிட்டாரோன்னு ஆல்ரெடி தொடர்ச்சியா தோல்வி இருக்கு, இப்போ இன்னொரு தோல்வி வந்து நமக்கு சேர்ந்துருமா அப்படின்ற ஒரு கால்குலேஷன்ல நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன் அப்படின்னு ஒரு இடத்த ப்ரூவ் பண்ற கார்டை மிஸ் பண்ணிட்டாரோன்னு. ஏன்னா நீங்க த தென் தமிழகத்தில் நிற்கும் போது அவ்வளோ வாக்குகள் தான் வருது உங்களுக்கு. அந்த நீங்க வந்து ஒரு கவுண்டர் அப்படின்ற மாதிரியான விஷயத்துல அங்கே முக்குலத்தோர் எதிராக வாக்களிக்கிறாங்க அப்படின்னு தொடர்ச்சியாக கட்டமைக்கிறாங்க. அதுதான் ரிசல்ட்டாகவும் வந்துட்டு இருக்கு. பட் ஆனால் இங்க நீங்க யா ஒரு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க, அதுக்கான ரிசல்ட்டை உங்களுக்கு காட்டிட்டு இருக்காங்க வன்னிய மக்கள். ஏன்னா நீங்க பெருவாரியான வாக்குகளை பெற்றுட்டு இருக்கீங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல நீங்க நின்று இன்னமும் நாங்க தான் திமுகக்கு மாற்று, நாங்க தான் திமுக ஃபைட் பண்ணக்கூடிய க்ளோஸ் ஆப்போனன்ட்னு காட்ட வேண்டியதை மிஸ் பண்ணிட்டாருன்றதான் எனக்கு ஒரு
நான் ரெண்டு ரெண்டு விதமா பாக்குறேன். ஒன்னு, வட தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிட மறுக்கிறதுக்கான காரணம், அதுவும் விக்கிரவாண்டிங்கிறது வந்து அப்படி ஒன்றும் மோசமா நீங்க டெபாசிட் போற மாதிரி இல்லை பாமக அவங்கள பீட் பண்ணி மேலே வர்ற மாதிரியான தொகுதி இல்லை.
போற மாதிரியான இடம் இல்லை.
கண்டிப்பா தோற்றால் கூட கௌரவமான வாக்குகளோட ரெண்டாம் இடத்துல அதிமுக தோக்குறதுக்கான வாய்ப்பு தான் விக்கிரவாண்டி தொகுதியில இருக்கு. ஆனா அதிமுகவா எடப்பாடி பழனிசாமியாங்கிற ரெண்டு கேள்வி தனியா பிரியுது. விக்கிரவாண்டியில அதிமுக தோற்றால் அது பதினோரு தோல்வி அதிமுகவாகாது, பதினோரு தோல்வி பழனிசாமி ஆகுது. அதனால என்ன பண்றாங்க, இல்ல நம்ம போட்டியிடுறது இல்ல, ஒருவேளை அதிமுக விக்கிரவாண்டியில போட்டியிட்டு நல்ல கணிசமா ஒரு பெரிய டஃப் ஃபைட் கொடுத்து ரெண்டாம் இடத்துக்கு வந்தாங்கன்னா நாங்க மக்களவை தேர்தலில் ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டோம், நாங்க எதிர்கட்சி ஆயிட்டோம்னு தேசிய ஜனநாயக கூட்டணி கிளைம் பண்ணிட்டு இருக்குதா முறிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தது. ஆனா அவர் இந்த தேர்தலில் புறக்கணிச்சதன் மூலமா பாமகவுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமையை கொடுத்து ஒரு நெகோசியேஷன் பவரை பாமகவுக்கு கொடுத்துட்டார். ஏற்கனவே தென் தமிழ்நாட்டில் அதிமுக வாக்குகள் நாம் தமிழருக்கு போயிட்டு இருக்கும்போது இங்க போட்டியிடாததன் மூலமா நாம் தமிழருக்கு இந்த இடத்துல வட தமிழ்நாட்டிலையும் தனது வாக்குகளை கரைச்சி விட்டுருக்கிறாரு. உண்மையிலேயே பழனிசாமி தன்னுடைய பதினோரு தோல்வி பழனிசாமிங்கிற பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ரெட்டை இலையும் அதிமுகவையும் விக்கிரவாண்டியில அடமானம் வச்சிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த தேர்தல் புறக்கணிப்புங்கிறது வந்து கிட்டத்தட்ட அதிமுகவோட சூசைடல் சமம். நீங்க சி வி சண்முகம் மாதிரி ஒரு ஆள் இருக்காப்புல, நீங்க ஜெயிக்கவே முடியலனா கூட ஒரு கௌரவமான தோல்வி அவங்களால அடைய முடியும். தென் தமிழ்நாடு மாதிரி டெபாசிட் அங்க போவோம்,
மக்களவை தேர்தலை நம்ம பார்த்தோம், அவ்வளோ நாற்பது நாற்பதுன்னு அலையடிச்ச இடத்துலையுமே வந்துட்டு இங்க ஈக்குவலான டஃபாக கொடுத்துருந்தாங்க.
டஃப் கொடுத்துருக்காங்க.
இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல பெரும்பாலான இடங்கள்ல வாக்கு சதவீதம் பெற்றிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்த மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்றது
நான் என்ன சொல்றேன், இப்ப ரெண்டா இந்த தேர் இடைத்தேர்தல் அதிமுக போட்டி போட்டு அந்த பழைய வாங்கின எண்பத்தி நாலாயிரம் ஓட்டுல ஒரு அறுபதாயிரம் ஓட்டை வாங்குறாங்கன்னா பாமக அதிமுகவை தேடி வரும்.
வாங்கினாலே. ஆமா,
இப்ப நீங்க பாமகவை தனியா நிக்க வச்சு அதிமுக ஓட்டு அங்க போய் நீங்க பாமக கிட்ட போய் நிக்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி உருவாக்கி வச்சிருக்காங்க.
கிளைம் பண்ண எங்க ஓட்டு இருக்குன்னு சொல்ல வேண்டிய சூழல்ல வந்திருக்கு. இது எங்க இதை சுருக்கி பார்த்தோம்னா இந்த மாதிரியான இடத்துக்கு தான் வந்து சேருது. இப்போ தொடர்ச்சியா அதிமுக ஒரு தோல்வியை சந்திச்சுட்டு இருக்காங்க. அந்த தொடர் தோல்வியை தவிர்க்கிறதுக்காக இந்த தேர்தலை தவிர்க்கிறாங்க. பாமக பார்த்தோம்னா அவங்களும் ஒரு இந்த தொடர் தோல்வியிலிருந்து தப்பிச்சு ஒரு வெற்றியை பெற்றணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வர்றாங்க. நாம் தமிழரும் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான இடத்துக்கு தான் வர்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு அவங்க முன்னாடி வின் பண்ணவே இல்லையே, இது தொடர்
ம்
ஓகே,
தோல்வின்னே சொல்ல முடியாது.
கலாய்க்காதீங்க.
அதாவது ஓ இப்போ வெற்றி பெற்று தோற்றா தொடர் தோல்வின்னு எடுத்துக்கலாம். இவங்க அப்படியே தான்
ஆஹ் வே- அவங்க இன்னும் ஆஹ் இந்த வின்னிங் பர்சன்டேஜ் வின்னிங்குள்ள வரவே இல்லை. ஸோ வெற்றி
வெற்றிங்கிறதுக்குள்ள அவங்க இன்னும் வரல.
வரல.
வ- வரவே இல்லை.
ம்
ஸோ ஒரு தொடர் தோல்வியை தவிர்க்கிறதுக்கான தேர்தலாக விக்கிரவாண்டி தேர்தல் அமைஞ்சிருக்கு. முதலிடம் திமுக அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்தாச்சு. இப்போ
எவ்வளவு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க சந்தோஷ்? முதலிடம் திமுக
ஒரு ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்கள் கண்டிப்பாக வாங்குவாங்க. அப்படி ஒரு லட்சத்துக்கு மேலே தான் அப்படின்றத சாலிடாக எடுத்துருவாங்க.
ஓகே சால்வ் எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க. ஒன்னு எழுபது தான் இருக்கு, ஒரு லட்சத்தை திமுக
ஏன்னா ஆல்ரெடி ஒரு அப்படி என்டிஏ மாதிரியான ஒரு பெரிய கூட்டணி இருக்கும்போதே ஒரு எண்பத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்கள் வாங்கியிருக்காங்க அப்படிம்போது இப்போ இது இன்னும் ஈஸி தானே ஒரு இடைத்தேர்தல்.
இன்னொரு முப்பதாயிரம் தான் அவங்க கணக்கு படிக்கல, ஒன்னு இருபது தான்.
ஆமாம், அது ஒன்று இருபதுனா ஒரு முப்பதாயிரம்.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி ஒன்னு இருபது வந்துருச்சுன்னா திமுக ஒன்னு இருபது வந்துட்டாங்கன்னா பாமக ஐம்பது எடுக்க முடியாது.
ஐம்பதுனா ஐம்பது எடுக்க முடியாது, ஒரு நாற்பது அப்படின்ற மாதிரி போகும். நாம் தமிழருக்கு ஒரு பத்து பதினஞ்சு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடும்.
வாய்ப்பு இருக்கும்.
ஸோ இது இந்த இரண்டாம் இடம் எப்படி போக போகுது, அந்த இரண்டாம் இடத்தை தாண்டி எவ்வளவு வாக்குகள் வித்தியாசம் அப்படின்றது ரொம்பவே ஒரு குரூஷியலான பிளே இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் பண்ண போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம்.
நான் நினைக்கிறேன் ரெண்டாம் இடத்துல பாமகவும் மூணாம் இடத்துல நாம் தமிழரும் வாங்க போற வாக்குகள் இந்த ரெண்டு கட்சிகளோட எதிர்காலத்தை மட்டும் இல்ல,
ஆமா,
அதிமுக.
அதிமுகவோட எதிர்காலத்தை சேர்த்து தீர்மானிக்கும் போது ஒரு நரேஷனை கட் பண்ணுவாங்க, ரெடி பண்ணுவாங்க. திமுகவுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடாமல் போனது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய தவறு.
பெரிய கண்டிப்பா.
அதை அவங்க பண்ணிருக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ அந்த தவறு யாருக்கு சாதகமாக போய் முடிய போகுது அப்படின்றத தேர்தல் முடிவுகள் மூலமாகவும் அடுத்தடுத்த தேர்தல் முடிவுகள் மூலம் தெரிய போகும். நன்றி.
நன்றி.